அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே நம்ம வந்து என்னுடைய வாஸ்து தகவல்கள், என்னுடைய விஷயங்கள், சப்ஜெக்டை வந்து நீங்கள் யூடியூப் வாயிலாக பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை நீங்கள் நல்ல நன்கு கவனித்து பார்த்தால் தெரியும். என்னுடைய டாப்பிக்கில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே நான் ஒவ்வொரு விஷயத்தை தெளிவாக கொடுத்துருப்பேன். விஷயமே சப்ஜெக்டே வந்து நான் வேறு மாதிரி அதை ஒரு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். அப்போது அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த பால்கனியை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. யாராவது ஒருத்தர் வீடியோ பார்க்குறீங்க, யாராவது ஒருத்தர் ஒரு புதுவிதமான ஏதோ ஒரு விஷயம் நம்ம கேள்விப்படுதோம் அப்படின்னா உடனடியாக கேள்விகளை முன்வைக்கிறீங்க. இப்போ டைரெக்டாக என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு வைங்களேன். இந்த என்னுடைய அனலைசிஸை பார்க்குறது, ஃபோன் பண்ணால் எடுக்கிறாரா, இவர்கிட்ட கேட்டால் உடனே டவுட் சொல்லுவாரா, டவுட்டை கிளியர் பண்ணுவாரா, யாராவது ஒருத்தங்க கிளியர் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான அழைப்புகள். இது முற்றிலும் தவறாக நான் பார்க்குறேன். நீங்கள் சேலமாக இருக்கலாம், திருச்சியாக இருக்கலாம், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து பார்க்குறதுக்கு என்ன ஒரு கோடி ரூபா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம அந்த வீட்டை கட்டுறோம். அப்போ அந்த வீட்டுக்கான அது வீடு சரியா தவறா என்பதை ஆராய்ச்சி பண்ணுறதுல என்ன என்ன குறைஞ்சி போயிட போகிறீங்க? அதனால் நீங்கள் இதை இதை முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும். சும்மா வீடியோ பதிவே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோலேயே வீடு கட்ட வேண்டியதான். நிஜத்தில் அதை வந்து நம்ம ஒரு வாஸ்து நிபுணரால் கூட ஒரு நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு வீட்டை அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், அப்போ நம்ம ஒரு ஒரு சரியான வீட்டை அமைக்கணும் அவருடைய ஆலோசனைகள் பெறுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு இல்லாதனாலும் நம்ம இருக்கிறதுக்குள்ளே அதை ஹண்ட்ரடாக மாற்றுறதுக்கு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வாஸ்து நிபுணரை அணுகி அதை முற்றிலும் உங்களை வந்து நல்ல பாதைக்கு உங்களை அழைத்து செல்வதற்கு நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பால்கனியை பற்றி என்கிட்ட வந்து ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சார் இப்போ வந்து வடமேற்கில் பால்கனி இருக்க அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார், தென்மேற்கில் வந்து பால்கனி அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார், தென்கிழக்கில் பால்கனி அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார், இதே போல் நீச்ச பகுதிகளில் பால்கனி வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். அப்போ இது வந்து நம்ம எப்படி அதை சரி பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்பர் ஒன், நான் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே தெரியும், என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். பொதுவாகவே வந்து நான் வந்து பால்கனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பால்கனி அப்படிங்கிறது வந்து போர்ட்டிகோன்னு சொல்லுவாங்க. அந்த கேண்டிலிவர் போர்ட்டிகோ வச்சுக்கலாம். பால்கனினா ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ், ஒரு மூணு அடி நான்கு அடி வச்சுக்கலாம்.
நான் வந்து ஒரு மூன்று அடிக்கு மேலவே நான் வந்து கொடுத்தது கிடையாது. அதுவும் வந்து உச்சத்தை தவிர நீச்ச பகுதிகளில் நான் கொடுத்தது இல்லை. சரி, அவ்வாறு உங்கள் வீடுகளில் இருக்கும் பட்சத்தில் இதை வந்து தவறுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் மொட்டை மாடி இருக்கு இல்லையா, இப்போ ஒரு ஃப்ளோர் தான் கட்டுறீங்கன்னு வைங்க. அந்த மொட்டை மாடியில் இந்த மொட்டை மாடியில் வந்து ஃபுல் ஏரியா கவரேஜ் ஆகும் இல்லையா? அப்போது நீங்கள் அந்த வடமேற்கில் போய் நிற்க, வடமேற்கு பகுதி தவறுன்னு சொல்ல முடியுமா? இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த பால்கனியை வந்து வடமேற்கில் பால்கனி அமைச்சா மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க, தென்கிழக்குல பால்கனி அமைச்சா மோசமான, ஏதோ வாஸ்துவை வந்து ஏதோ நீங்கள் வந்து ஒரு மனிதனை வீடு கட்ட விடாம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை அனைத்தையும் வாஸ்து நிபுணர்கள் இந்த மூக்கு புடைப்பா இருந்தா இப்படிதான் யோசிக்க சொல்லுங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அமைத்த வீடுகள் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு வடமேற்கு வடக்குல படிக்கட்டு அமைச்சிருக்கீங்க, அந்த படிக்கட்டு ஏறும்போது அந்த எந்த இடத்துல போய் நின்று திரும்புவீங்க? ஒரு கேண்டிலிவர் படிக்கட்டு அமைக்கிறீங்க, அது வந்து வடமேற்கு வடக்குல தான் அந்த பால்கனி ஸ்டாண்டே வரும். அந்த பிளாட்ஃபார்மே வந்து க எக்ஸாக்டா வடமேற்கு வடக்குல தான் வரும். அப்போ இதை புரிந்து கொள்ளாமல் இந்த வடமேற்குல பால்கனி அமைக்காதீங்க, தென் தென்கிழக்குல பால்கனி அமைக்காதீங்க. அதாவது அமைத்தவர்கள் வந்து இதை பற்றி பயப்படாதீங்க. புதிதாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வாஸ்து டெக்னிக்கலாக நான் வந்து சில விஷயங்களை கொடுத்துருவேன். நான் வந்து ஒரு எலிவேஷன் பண்ணுறதுலேருந்து ஒரு லைட்டிங் பண்ணுறது வரைக்கும் நான் வீடியோ பதிவில் சொல்லுவேன். எப்போதுமே நீச்சத்தை வந்து நீங்கள் வந்து தொடாதீங்க, உச்சத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த பால்கனியை வந்து இன்கேஸ் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயப்படாதீங்க, எக்காரணத்தை கொண்டு பயம் தேவையில்லை. அந்த பால்கனியை வச்சு ஒரு மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஆணித்தனமாக நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏதோ அவர் சொன்னார், இவர் சொன்னார், அந்த கதை அந்த வாஸ்து நிபுணர் எப்படி சொன்னார், இதெல்லாம் வந்து கருத்துக்களை வந்து நான் கேட்கும்போது என்னுடைய பாயிண்ட்ஸ் எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே ஒரு டிஃப் ஒரு வித்தியாசமான மனநிலையில் இருந்தேன். சரியாக இருந்தால் சரின்னு சொல்லுவேன், தவறாக இருந்தால் தவறுன்னு சொல்லுவேன். அதனால் இந்த விஷயம் தப்பு, செத்தே போயிருவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் நம்ம பாயிண்ட்ஸ் இருக்கவே செய்யாது. அப்போ நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க, வீடு கட்டும்போது நீச்சத்தை நீங்கள் தொடக்கூடாது. நீச்ச பகுதி எதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அந்த நீச்ச பகுதியை வந்து முடிந்த அளவு இந்த இதே போல் விஷயங்கள் வராமல் அமைக்கணும். இப்போ வடமேற்கு வடக்கில் படிக்கட்டு போட்டிங்கன்னு வைங்க, அது வந்து என்னாகும்? அப்போ நான் வந்து நிறைய வீடியோ நிறைய விஷயங்களை என்னுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே படிக்கட்டு அமைக்கணும்னு கூட சொல்லியிருப்பேன். அப்போ தென்கிழக்கில் படிக்கட்டு போடுறீங்க, அந்த பிளாட்ஃபார்ம் வந்து தென்கிழக்கு மூலையில் தான் இருக்கும். இதுக்கு தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். கேண்டிலிவர் போர்ட்டிகோ அமைக்காதீங்க, பால்கனி வெளியே எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. இது போல் நான் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். நான் வந்து முற்றிலும் என்னை பொறுத்தவரையில் நான் நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னுடைய வீடியோவில் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதையும் தாண்டியும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். அதனால் பால்கனி வச்சுருக்கேன் சார், இப்போ ஒரு ஏழு அடி ஒரு பத்து அடியில் ரூஃபில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு மூன்றரை அடிக்கு. இப்போ மொட்டை மாடியில் வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் கீழே மட்டும் தான் கட்டியிருப்பாங்க, வாஸ்து முறைப்படி கட்டிட்டாங்க. அந்த வீட்டில் ஏற்பட்ட அந்த தாக்கம் தான் எனக்கு இப்போ இந்த இந்த வீடியோ. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜன்னலுக்கு எந்த சன்சைடும் வைக்கலை, ரூஃபில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே பார்க்க, வடக்கு பகுதியில் ரூஃபில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை அடி? மூணு அடி. அது மொட்டை மாடியோடு சேர்ந்து அந்த ரூஃபோடு சேர்ந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒரு நபர் வந்து வடமேற்கில் வந்து அந்த அமைப்பு வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு புரியலை, என்ன கான்செப்டு? வடமேற்கில் பால்கனி இருந்தால் என்ன, வடமேற்கில் இருந்தால் லேடிஸ் கெட்டு போயிடுவாங்களாம், இது போல் பேசிக்கிட்டே இருக்காங்க. மக்களை பற்றி வந்து இவங்க முன்னிலைப்படுத்துறதுக்கு மக்களை திசை திருப்புதாங்க. அது ஒரு நாள் மாறும், ஒரே நாளில் மாறுமா? யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் வாஸ்துல நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க, யார் தவறான விஷயங்களை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் புரியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதனால் பால்கனியை பற்றி பயப்படாதீங்க. பால்கனி இருந்தால் அப்படி ஆயிரும் இப்படி என்ன ஒரு பயம் மக்களுக்கு. சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம நிறைய தவறுகளை நோக்கி பயணம் பண்ணாமல் சரியான விஷயங்களை நோக்கி பயணம் பண்ணணும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.